பார்ப்பன பெண் வந்து மாட்டுக்கறி சமைப்பதை போல ஒரு இது இருக்கு, காட்சி இருக்கிறது, அது வந்து எங்களுடைய மத உணர்வை புண்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒட்டுமொத்த மதத்தினரை புண்படுத்துகிறதா, இல்ல அந்த மதத்திலே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட 3% பேரை மட்டும் புண்படுத்துதா அப்படிங்கிறதான் கேள்வி. மறைந்த அம்மையார் ஜெயலலிதாவிற்கு அப்போ வந்து நக்கீரன் மீது மிக கொடூரமான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த சமூகத்திலே இருக்கிறவர்கள் அந்த பழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரிகிறது. annapoorani படத்துக்கு மட்டும் இல்ல, இது வந்து ஒரு பகிரங்க மிரட்டல் தான். இதை போல நாளைக்கு வேற யாரும் எடுக்க முடியாது, எடுத்தா அந்த படம் நீக்கப்படும்.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர், திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்து வழக்கறிஞர் வைரமுத்து அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
annapoorani அப்படிங்கிற ஒரு திரைப்படம் தொடர்ந்து ஒரு 2-3 நாட்களாவே இந்த படம் குறித்து ஒரு சர்ச்சை பேசப்படுது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, ஒரு மதத்தை புண்படுத்துற மாதிரி இருக்கு, இந்த படத்தை வந்து தடை செய்யணும், நடித்தவர்கள் மேல வழக்கு பதிவு செய்யணும், கைது செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கைகள்லாம் இந்து மத பாதுகாப்பாளராக தங்களை சொல்லக்கூடியவர்கள்லாம் இந்த புகார்கள்லாம் எழுப்பிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அந்த படம் இன்றைக்கு இதுல இருந்து நீக்கப்பட்டிருக்குது. அந்த சர்ச்சைக்குரிய காட்சிகள்லாம் நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் நாங்கள் அந்த படத்தை வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? ஒரு திரைப்படத்தில் இன்றைக்கும் ஒரு கருத்து சுதந்திரம் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய சமயத்திலையும் ஒரு படம் ஒரு காட்சிகளுக்காக ஒரு மதத்தை புண்படுத்துது அப்படிங்கிறதுக்காக நீக்கப்படுறத, அதுக்கு எதிர்ப்புகள் வரையும் எப்படி பாக்குறது?
அதாவது பாத்தீங்கன்னா இது முற்றிலும் கருத்துரிமைக்கு எதிரானதாகத்தான் நான் பார்க்கிறேன். அதாவது பாத்தீங்கன்னா எல்லா திரைப்படங்களிலும் ஒரு சிலருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். இதை வந்து என்ன எங்களை புண்படுத்தி விட்டது, இதுல இப்படி வந்திருக்க கூடாது என்றெல்லாம் சொல்லுபவர்கள் எல்லா திரைப்படங்களுக்கும் அப்படி விமர்சனங்களை சொல்லுபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் இதில் வந்து இவர்களை வந்து முன்னிறுத்தி இருப்பது என்ன அப்படின்னா, மத உணர்வை புண்படுத்துது அப்படின்னு சொல்லித்தான் அவங்க மகாராஷ்டிராவில் வந்து காவல்துறையில புகார் கொடுத்திருக்காங்க. ஆனால் இது வந்து அந்த ஒட்டுமொத்த மதத்தினரை புண்படுத்துகிறதா, இல்ல அந்த மதத்திலே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட 3% பேரை மட்டும் புண்படுத்துதா அப்படிங்கிறதான் கேள்வி. ஏன்னா நீங்க ஒரு திரைப்படம் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாகவே ஒரு சாராரை குற்றவாளிகளை போல காட்டி கொண்டிருந்தார்கள். இப்ப நீங்க தமிழ் திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 90களுக்கு பிறகு வந்த திரைப்படங்கள்ல இஸ்லாமியர் தான் பார்த்தீங்கன்னா இதா இருப்பார், அவர் தான் குண்டு வைப்பார், அவர் தான் வந்து தீவிரவாதியா இருப்பார், அவருக்கு பாகிஸ்தானோட தொடர்பு இருக்கும். இங்க வந்து அவர் சாதாரண ஆளா இருப்பாரு. ஆனா படத்துல அப்படியே ஒரு படத்துக்குள்ளே என்ன காட்டுவாங்கன்னா, இவருக்கு அங்க காஷ்மீர்ல பாகிஸ்தான்ல எல்லாம் தொடர்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு போவாங்க. இப்படிதான் 90களிலே இருந்து தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள்ல வில்லன்கள் வந்து அப்படித்தான் சித்தரிக்கப்பட்டார். அதை விட நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நீங்க நேரடியாகவே இப்போ இயக்குனர் சங்கர் போன்றவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வெகு மக்களுக்கு எதிராக, அதிலும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக வந்து தொடர்ந்து தன்னுடைய படங்கள்ல வந்து அப்படியே அங்கொன்னு இங்கொன்னுமா சீன் வைப்பார். அப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா முதல்வன் திரைப்படத்துல வந்து அவருக்கு வந்து அந்த ஒரு நாள் முதல்வராக இருக்கும்போது ஃபோன் வரும், யார்கிட்ட இருந்தனாலும் என்ன ரிக்வஸ்ட்னாலும் ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கல்லூரி மாணவி வந்து ஃபோன் பண்ணுவாங்க. இந்த பக்கத்துல இருக்க சேரி பசங்க கிண்டல் பண்றாங்க சார், என் பக்கத்துல இருக்க அக்ரஹாரத்து பசங்க கிண்டல் பண்ண மாட்டாங்களா? ஒரு ஆண் மீது, ஆணுக்கு பெண் மீது ஏற்படுவது வந்து ஒரு உயிரியல் இதுன்னா அது எல்லாரும் தான் செய்வாங்க. அது என்ன சேரியில இருக்க மக்கள் மட்டும்தான் செய்வாங்கன்னா அதை எப்படி நீங்க ஓப்பனா நேரடியா திரைப்படத்துல வைக்கிறீங்க? அதெல்லாம் ஏற்கப்பட்டு தானே ஆச்சு. ஆனா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் அந்த படம் வந்து முழுமையா பார்க்கல, ஆனாலும் கூட அதில் சொல்லப்படுகிறது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பார்ப்பன பெண் வந்து மாட்டுக்கறி சமைப்பதை போல ஒரு இது இருக்கு, காட்சி இருக்கிறது, அது வந்து எங்களுடைய மத உணர்வை புண்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா இப்படி ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து கெட்டவர்களாக சித்தரித்து அவர்களுடைய ஒழுக்கக்கேடானவர்கள் அப்படிங்கிற மாதிரி சித்தரிச்சு பல படங்கள் வந்துருச்சு. அதே போல பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து பார்ப்பனர்கள் வந்து மிக யோக்கியமானவர்கள், மிக நல்லவர்கள் என்பதை போலெல்லாம் படம் வந்துச்சு. இதே சங்கருடைய ஜென்டில்மேன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஏதோ அவர் வந்து ரொம்ப நல்லா படிச்சு நல்லா இது பண்ணி இருந்தும் கூட அவருக்கு வந்து அந்த பிறப்பின் அடிப்படையில அவருக்கு இடஒதுக்கீடு இல்லாதனால வேலை கிடைக்காது, அந்த கல்லூரியில இடம் கிடைக்கலன்னு சொல்லி அந்த கதாநாயகனுடைய நண்பர் வினித் வந்து சாகுற மாதிரிக்கெல்லாம் காட்சி வச்சிருப்பார். ஆக இப்படி எல்லா மக்களையும் புண்படுத்துகிற அளவு மாதிரி தான் திரைப்படம் வருது. இப்படி யாரையுமே நம்ம வந்து குறிக்க முடியாது அப்படின்னா நீங்க யாரையுமே வந்து குறை சொல்ல முடியாது. அப்போ வில்லனா நடிக்கிறவன நீங்க என்னவா காட்ட முடியும்? அப்போ வந்து இது வேறு வழி கிடையாது, இப்படித்தான் திரைப்படம் இருக்கும். ஆனால் இதை கூட ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு அடிப்படைவாதிகளாகத்தான் இன்றைக்கு இந்த இந்து மதத்தை தாக்கி தூங்கி நாங்க தான் தாங்கி பிடிக்கிறோம், அதன் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் வந்து எவ்வளவு தூரம் வந்து அடிப்படையிலே மோசமானவர்களாக இருக்கிறார்கள். தங்களுக்கு எதிரான ஒரு சிறு விமர்சனத்தை கூட எதிர்கொள்ள திராணியற்றவர்களாக இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு இது வந்து எப்படின்னா annapoorani படத்துக்கு மட்டும் இல்லை, இது வந்து ஒரு பகிரங்க மிரட்டல் தான். இதை போல நாளைக்கு வேற யாரும் எடுக்க முடியாது, எடுத்தா அந்த படம் நீக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும். இப்போ ஏற்கனவே வந்து இந்த
இல்ல, கருத்துரிமை அப்படின்னாலும் யாரோ ஒரு சமூகத்தை வந்து ஒரு புண்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாது தானே. அப்படி ஒரு விவாதங்கள் வைக்கிறாங்களே. இப்ப இஸ்லாமியர்களை தீவிரவாதியை காட்டுறதும் தப்புன்னா, இப்போ முதல்வர் படத்தை அந்த மாதிரி காட்சிகள் வர்றதும் தப்புன்னா, அப்ப இதுவும் தப்பு தானே.
இல்ல அதான் சொல்ல வரேன். ஆனா நீங்க அதை மட்டும் அதற்கு மட்டும் ஏன் நடவடிக்கை எடுக்கப்படலைன்றதான் கேள்வி. இப்போ நீங்க கருத்துரிமை அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ அந்த கருத்துரிமை எல்லாருக்கும் தானே கொடுக்கப்படணும். ஏன் அதை வந்து கேட்கும் பொழுது ஏன் வந்து அதை வந்து அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படிங்கிறதான் கேள்வி. ஏன் அதை வந்து மற்றவர்களுக்கு செய்யாம ஏன் வந்து அப்போ வந்து நீங்க போராடுகிறவர்கள் இன்றைக்கு இந்து மதத்திற்கு பாதுகாப்பதற்காக போராடுகிறோங்கிறவங்க உண்மையிலே எல்லாம் இந்து மக்களுக்குமான போராடுகிறார்களா அப்படிங்கிற கேள்வியை தான் நான் இங்கே முன்வைக்கிறேன். அப்போ இது வந்து எப்படி இருக்குன்னா, அவர்கள் எல்லாருக்குமானவர்களாக இல்லை. அவர்கள் வந்து இந்து மதம் அப்படிங்கிறது ஒரு பெயருக்கு சொல்லிக் கொண்டாலும் கூட அதில் குறிப்பிட்ட ஒரு சிலருக்காகத்தான் அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப மதம்ங்கிறது வந்து அவங்களை காப்பாற்ற மட்டும்தான், இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா, அவங்களுக்கு ஒரு சிக்கல்னா அப்போ வந்து மதம் வராது. அப்போ அவர்கள் ஒரு இந்துக்களாக அவர்கள் ஒன்று கூட தேவையில்லை. எப்பெல்லாம் அவர்களுக்கு தேவையோ அப்போ வந்து இந்துக்களாக ஒன்று கூடணும். அது அவன் வேலை முடிஞ்ச பிறகு நீ வந்து வேற ஜாதியா பிரிஞ்சு நிக்கணுமே தவிர ஒட்டுமொத்தமாக அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ப்பவர்களாக இல்லை. அப்போ இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியினருக்காக அவர்களுக்காக மட்டும்தான் இந்த வேலையை செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம திட்டவட்டமா சொல்றோம். இன்னொன்னு ஒன்று வந்து இப்போ நெட்ஃபிளிக்ஸ் வந்து
இல்ல, இப்போ பார்ப்பனர்கள் வந்து பீஃப் சாப்பிட மாட்டாங்க, அசைவம் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் அந்த படத்துல வந்து இந்த சொல்றாங்கன்னா, இன்னும் அந்த உணவு முறையெல்லாம் அப்படியே தான் இருக்குதா இன்னமும்?
அந்த கேள்வியை வந்து இது பேசுகிற ஒவ்வொருத்தரும் தங்களுடைய மனசாட்சிக்குள்ளதான் கேட்டுக்கணும். ஏன்னா ஒன்றும் இல்லை, நீங்க மறைந்த அம்மையார் ஜெயலலிதாவிற்கு அதே பழக்கம் உண்டு அப்படிங்கிறத நக்கீரன் எழுதியது, ஆதாரத்தோடு எழுதியது. அப்போ வந்து நக்கீரன் மீது மிக கொடூரமான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது. அது அன்றைய தினம் வந்து அண்ணன் Nakkeran Gopal அவர்களை வந்து கொலை முயற்சி, அதாவது கொன்றுவிட வேண்டும் என்ற அளவுக்கான முயற்சிகள்லாம் எடுக்கப்பட்டது. அதுல இருந்து அதெல்லாம் எப்படி எதிர்கொண்டு வெளியே வந்தார்ன்றதை அவர் தன்னுடைய இதுல வாழ்க்கை வரலாறுல சேலஞ்சில் வந்து எழுதியிருக்கிறார். ஆக இப்படி அந்த சமூகத்திலே இருக்கிறவர்கள் அந்த பழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இருந்தாலும் கூட அவங்க வந்து அவங்களுடைய அந்த புனிதத்தை பாதுகாக்கிறோம் என்கிற பேரில் வந்து இது போன்ற வேலையை செய்கிறார். இப்படிப்பட்டவர்களுக்கு நெட்ஃபிளிக்ஸ் போன்ற நிறுவனம் வந்து துணை போய் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இப்போ வந்து நெட்ஃபிளிக்ஸ் வந்து இவர்களுடைய மிரட்டல்களுக்கு பயந்து
இல்ல, இது வந்து இது ஒரு படம் இல்ல, இது அடுத்த படங்களுக்கான ஒரு அச்சுறுத்தல் சொல்ல வரீங்களா? இது இந்த ஒரு படத்துக்கானதுல அடுத்த படத்து
கண்டிப்பாக இது வந்து கண்டிப்பாக, ஏன்னா அடுத்து என்ன எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு வணிகம், ஒரு பணத்தை போட்டு பணத்தை எடுக்கணுங்கிற நோக்கத்துலதான் எல்லாரும் இருப்பாங்க. அப்ப அதுல வந்து நீங்க படத்தை வெளியிட முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு மிரட்டல் விடுறாங்கன்னா அப்போ வந்து அந்த படைப்பாளி எப்படி சுதந்திரத்தோடு தன்னுடைய படைப்பை கொடுக்க முடியும்? ஏன்னா ஏற்கனவே இங்க படைப்பாளிகளுக்கு சுதந்திரம் இல்லை. கடந்த 10 ஆண்டு காலமா பாஜகவுடைய ஆட்சியில பாத்தீங்கன்னா கோவிந்த் பன்சாரே, கல்புர்கி, கௌரி லிங்கேஷ் இப்படி எத்தனையோ படைப்பாளிகள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆக இப்ப வந்து இது போன்ற ஒரு திரைத்துறைக்கும் இவர்களுடைய இது வந்து இப்ப வந்துருச்சுங்கிற மாதிரி தான்.
இல்ல, அதான் இப்ப ஏற்கனவே விஸ்வரூபம் போன்ற படங்கள்லாம் இந்த மாதிரி சர்ச்சைகள் வரும்போது பலரும் வந்து இது கருத்துரிமை அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பேசுனதெல்லாம் பார்த்தோம். இப்ப இந்த படம் குறித்து ஏற்கனவே ஒரு 4 நாட்கள் ஆச்சு இந்த சர்ச்சைகளை எழுந்து, இன்னும் இது குறித்து ஒரு விவாதமாவே ஆகாம இருக்கிறது எதை காட்டுது?
இல்ல, அதுதான் சொல்றேன். ஆக்சுவலா வந்து நீங்க அவர்களுக்கு ஒன்று அப்படின்னாலே வந்து அதுக்கு வந்து நீங்க மத்தவங்கன்னா தான் போராடணும். இப்போ இதற்காக என்ன பெரிய போராட்டம் நடந்ததுன்னு நினைக்கிறீங்க? இப்ப விஸ்வரூபம் வந்து திரையிடக்கூடாதுன்னா இஸ்லாமியர்கள் வந்து மிக போராட்டங்கள் நடத்துனாங்க தமிழ்நாடு முழுக்க. இது மாதிரி வந்து ஒவ்வொரு படங்களுக்கும் சிக்கல் வருகிற போது அந்தந்த அதை சார்புள்ளவர்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள், போராடுவார்கள். ஆனா இவங்க வந்து எப்படி வந்து எந்தவித இன்றைக்கு நாம் வைத்திருக்கிற 69% இடஒதுக்கீட்டுக்கு ஒரு வீரஞ்செறிந்த போராட்ட வரலாறு இருக்கிறது. அப்படி போராடித்தான் நாம் அந்த இடஒதுக்கீட்டு உரிமையை வாங்கணும். ஆனா இவங்க வந்து எப்படின்னா ஏசி ரூம்குள்ள உட்காந்துட்டு ஒண்ணுமே பண்ணாம 10% EWS இடஒதுக்கீட்டை பெற்றார்கள். அதே போலதான் இதுவும். இவர்கள் வந்து களத்துக்கெல்லாம் வரல, போராடல. ஆனால் எங்க இருந்து அதிகார மையத்திலிருந்து அழுத்தம் கொடுக்க வேண்டுமோ அப்படி அழுத்தத்தை கொடுத்து அவர்கள் இன்றைக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து படத்தை நீக்கி இருக்காங்க. அப்ப அதனாலதான் இது வெகு மக்களுக்கே முதல் தெரிய வரல. இப்படி ஒரு படம் இருக்கு, இன்னும் இப்படி ஒரு படம் வந்திருக்கு, அதுல இப்படி காட்சி இருக்குங்கிறதெல்லாம் நீங்க ஒரு போராட்டங்கள் நடத்தினா அதை பற்றி விவாதங்கள் நடக்கும் பொழுதுதான் மக்களுக்கு தெரிய வரும். இப்ப இங்க வந்து அதுக்கான வாய்ப்பே இல்லாம இவங்க நேரடியாகவே அந்த நிறுவனத்தை மிரட்டி இதை செய்திருக்கு.
இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite. வணக்கம்.